திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆனார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆனார். திமுகவில் பல கொள்கை பரப்பு செயலாளர் உள்ளார்கள். ஆனால் அவர்கள் திமுகவின் கொள்கைகளை பற்றி மக்களிடம் எடுத்து சொல்வதில்லை, திமுகவுக்கு முட்டுக் கொடுப்பதும் இல்லை. ஆனால் திமுகவுக்கு முட்டுக் கொடுத்திருக்கும் திருமாவளவன் திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிவிட்டாரோ என்று எண்ண தோன்றுகிறது. அந்த அளவுக்கு திமுகவுக்கு முட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடைபெற்றது. அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போராட்டத்தின் பொழுது தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்று தமிழக அரசுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். தூய்மை பணியாளர்கள் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பணி நிரந்தரம் கோரி போராடி வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்காமல் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்று திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். நேற்றைய தினம் மின்சாரம் பாய்ந்து கண்ணகி நகரில் தூய்மை பணியாளர் ஒரு பெண் ஊழியர் மரணமடைந்தார். அந்த வீட்டுக்கு சென்றுவிட்டு வெளியே வந்தவுடன் தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் மத்திய அரசு பொறுப்புடன் செய்ய வே செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாமே வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க, திமுக அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. திமுக அரசு கட்டுப்பாட்டில் உள்ள சென்னை மாநகராட்சி தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. இவர் என்ன சொல்கிறாரு, மத்திய அரசு வந்து செவிசாய்க்கணும், இவங்களுக்கு வந்து பொறுப்புடன் செயல்படணும், இவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணுங்கிறாப்புல. இவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும்னா அது மாநில அரசு திமுக அரசாங்கத்தோட கையில் தான் இருக்குது. சமாளிக்கிறக்காக வேண்டி மத்திய அரசு மேலே பழிய போடுறாப்புல. ஆக திமுக அரசுக்கு ஆதரவாகவே அவர் குரல் கொடுத்து வருகிறார். விஜயால் வெற்றி பெற முடியாது, திமுகவை வீழ்த்த முடியாது, என்னை தாண்டி தான் திராவிடத்தை வீழ்த்த முடியும், என்னை தாண்டி செல்லாமல் ஒருவனும் திராவிடத்தை வீழ்த்த முடியாது என்று அவர் கூறி வருகிறார். அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் திமுகவுக்கு ஆதரவாக உள்ளன. திமுகவுக்கு முட்டுக் கொடுத்து பேசி வருகிறார். கடந்த நான்கரை ஆண்டு காலமாக திமுக அரசின் மக்கள் விரோத திட்டங்கள் பற்றி, மக்கள் விரோத செயல்பாடுகள் பற்றி பேச மறுக்கிறார். கடந்த நான்கரை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். தீண்டாமை கொடுமை இன்னும் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை. பஞ்சமி நிலம் மீட்கப்படவில்லை. வேங்கை வயலில் தாழ்த்தப்பட்டவர்கள் வசித்த பகுதியில் குடிநீர் மலம் கலக்கப்பட்டது. அதையும் தி திருமாவளவன் கண்டுகொள்ளவில்லை. ஆக ஒவ்வொரு விஷயத்திலும் திருமாவளவன் ஒன்று சீட்டு ரெண்டு சீட்டு பெறணுங்கிறக்காக வேண்டி திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு வராப்புல. திமுகவுக்கு ஊதுகுழல் போன்று செயல்பட்டு வருகிறார். திமுகவின் பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டு வருகிறார். இவருடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது திருமாவளவன் திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிவிட்டாரோ என்று என்ன தோன்றுகிறது.